கிறிஸ்து அரசர் பெருவிழா நீராகவா சொன்னதை வைத்தா என்று அனைத்துலகாலும் கிறிஸ்து அரசரின் பெருவிழாவை திருச்சபை மனமகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. தற்காலத்தில் அரசாட்சி அல்லது மன்னராட்சி என்பதெல்லாம் ஏறத்தாழ எல்லா இடங்களிலுமே ஒழிக்கப்பட்டு விட்டது. சில இடங்களில் மட்டுமே அது இருப்பதை நாம் காண்கின்றோம். அரசர் அல்லது மன்னர், மன்னராட்சி இதெல்லாம் தற்கால தலைமுறையினருக்கு, குழந்தைகளுக்கும் சரி இளைஞர்களுக்கும் சரி கேள்விப்படாத ஒரு வார்த்தையாகவே மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கிறிஸ்து அரசர் என்கின்ற இந்த பெருவிழாவானது எவ்வாறு அப்பேற்பட்ட மக்களால் எடுத்துக்கொள்ளப்படுகின்றது, அவர்கள் எந்த மனநிலையோடு இந்த திருவிழாவை சிந்தித்து பார்க்க போகின்றார்கள் என்பதெல்லாம் பற்றித்தான் நாம் இன்று சிந்தித்து பார்க்க போகின்றோம். அன்பார்ந்தவர்களே, மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு ஜனநாயக ஆட்சி வந்துவிட்டாலும் கூட அந்த ஜனநாயகத்தில் மக்களுக்கென்று அதிகாரம் கொடுக்கப்பட்டு அந்த அதிகாரத்தினால்தான் ஜனநாயகத்தில் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் கூட அவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அவர்களது மனநிலை என்பது ஜனநாயக மனப்பான் மனநிலையோடு இல்லை, அரசாட்சிக்குரிய அரசருக்குரிய மனநிலையோடு தான் இருக்கின்றது என்பதை நாம் தற்காலத்தில் பார்க்கின்றோம். அதனால் தானோ என்னவோ ஜனநாயக ஆட்சியும் கூட இந்த காலகட்டத்தில் மக்கள் வெறுத்து ஒதுக்குகின்றார்கள். இந்த சிந்தனையை எல்லாம் தாண்டி இன்றைய நற்செய்தியில் இரண்டு அரசர்கள் சந்தித்துக் கொள்கின்றார்கள். ஒன்று மண்ணக அரசர், மற்றொன்று விண்ணக அரசர். இந்த இரண்டு அரசர்களின் பெயர் மண்ணக அரசர் பிலாத்து, விண்ணக அரசர் இயேசு கிறிஸ்து. இந்த இரண்டு பேரும் எப்பேற்பட்ட மனநிலையோடு இருந்தார்கள் என்பதை பற்றித்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். இந்த மண்ணக அரசரை பாருங்கள். பிலாத்து என்பவர் அரசருக்குரிய அதிகாரத்தோடு அரியாசனத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஆனால் அரசருக்குரிய மனநிலை அவரிடம் இல்லை. அதே சமயத்தில் விண்ணக அரசரை பாருங்கள். இயேசு கிறிஸ்து அரசருக்குரிய அதிகாரத்தோடு நின்று கொண்டிருக்கின்றார். ஆனால் அரசருக்குரிய மனநிலை அவரிடம் இருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். அது என்ன மனநிலை மனநிலை என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றோமே, அப்படி என்னதான் அரசருக்குரிய மனநிலை என்று கேட்கின்றீர்களா? இன்றைய நற்செய்தி, அதாவது யோவான் நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் எடுத்த தொடக்கத்திலேயே இப்பேற்பட்ட ஒரு வசனமானது வருகின்றது. பிலாத்து மாளிகைக்குள் சென்று இயேசுவை பார்த்து கேட்கின்றார், நீ யூதரின் அரசனா? அதற்கு இயேசுவினுடைய பதில் என்ன?
நீராக இதை கேட்கின்றீரா அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கின்றீரா என்ற ஒரு கேள்வியை கேட்கின்றார் இயேசு கிறிஸ்து. அதைத்தான் இன்றைய தியான தலைப்பாகவும் நாம் எடுத்துக்கொண்டோம். இந்த கேள்வியிலிருந்து தான் பிலாத்து ஒரு கேள்வி கேட்டார், இயேசு கிறிஸ்து அதற்கு எதிர்கேள்வி கேட்டார். இந்த இரண்டு கேள்விகளையும் வைத்துத்தான் பிலாத்தின் மனநிலை என்ன, இயேசுவின் மனநிலை என்ன, மன்னக அரசனின் மனநிலை என்ன, விண்ணக அரசரின் மனநிலை என்ன என்பதை நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக மன்னக அரசரான பிலாத்துவின் மனநிலை என்ன என்ற என்பதை பற்றி தியானிக்கப் போகின்றோம். அவரது மனநிலை என்னவாக இருந்தது தெரியுமா? இயேசு கிறிஸ்து கேட்ட கேள்வியை நாம் தியானித்து பார்ப்போம். நீராக இதை கேட்கின்றீரா, மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கின்றீரா என்ற ஒரு கேள்வியிலிருந்து ஒரு அரசருக்கு மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? அவர் சுயமாக முடிவெடுக்கும் மனநிலையோடு இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக அந்த வார்த்தையில் சொல்கின்றார். நீராக கேட்கின்றீரா, அதனுடைய பொருள் என்ன? சுயமாக ஒருவர் முடிவெடுக்க வேண்டும், சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். அல்லது மற்றவர் என்னை வைத்து சொன்னதை வைத்து நீ கேட்கின்றீரா, அப்படி என்றால் என்ன பொருள்? பல பேர் சொன்னதை வைத்து ஒரு முடிவெடுப்பது. இப்போது பிலாத்தின் மனநிலை என்னவென்று பார்த்தோம் என்றால், அவரால் சுயமாக முடிவெடுக்க முடியவில்லை. மன்னக அரசனால் சுயமாக முடிவெடுக்க முடியவில்லை. மற்றவர்கள் சொன்னதை வைத்துத்தான் அவரது முடிவு எப்பொழுதுமே அமர் அமைந்திருந்தது என்பதை இயேசு குறிப்பிட்டு காட்டியதற்கு பல சான்றுகள் இன்றைய நற்செய்தியிலும் சரி, இன்றைய நற்செய்தியை ஒட்டியுள்ள அந்த அதிகாரங்களிலும் சரி, அதை தொடர்ந்து வருகின்ற அதிகாரங்களிலும் பிலாத்தின் மனநிலை தெளிவாக வெளிப்படுவதை நம்மால் காண முடிகின்றது. வாருங்கள், பிலாத்தால் சுயமாக முடிவெடுக்கும் மனநிலையில் இல்லை என்பதை நாம் நிரூபித்து பார்ப்போம். அதற்கு நல்ல உதாரணம், முதலாவது உதாரணம் யோவான் நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி இரண்டு வரை உள்ள வசனங்கள். தலைமை குருக்கள் இயேசுவுக்கு தீர்ப்பளிக்க சொல்லி அவரை கட்டாயப்படுத்துகின்றார்கள். அப்படி கட்டாயப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்து பிலாத்தானவன் இன்றைய நற்செய்திக்குள் நுழைகின்றான். அதாவது, இவனை கொண்டு வந்து ஏன் என்னிடம் ஒப்படைத்தீர்கள் என்று பிலாத்து கேட்கின்றால், இவன் குற்றம் புரியாவிட்டால் நாங்கள் ஏன் உங்களிடம் வந்து ஒப்படைக்கப் போகிறோம் என்று தலைமை குருக்கள் பதில் திருப்பி கேள்வி கேட்கிறார்கள். இந்த எதிர்கேள்வியை கேட்ட உடனேயே பிலாத்துக்கு மனநிலை கலங்கி போய்விடுகின்றது. அந்த கலக்கத்தால் தான் அவனால் சுயமாக முடிவெடுக்க முடியாமல் இயேசுவை அழைத்து இன்றைய நற்செய்தியில் கேட்பதைப் போல பல கேள்விகளை கேட்கின்றான். ஆகவே அவனால் சுயமாக முடிவெடுக்கவில்லை என்பதற்கு இதுதான் முதல் உதாரணமாக வருகின்றது.
இரண்டாவதாக அதே பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திற்கு செல்கின்றோம். இயேசுவிடம் இன்றைய நற்செய்தியில் காண்பதைப் போல பிலாத்து பேசி முடித்த பிற்பாடு என்ன ஒரு முடிவுக்கு வருகிறார் என்று கேட்டால், இயேசுவை விடுவிப்பதற்கு சற்றே ஒரு மனநிலைக்கு பிலாத்து போகின்றார். அப்பொழுது என்ன சொல்கிறார் என்றால், இதோ உங்களது வழக்கப்படி இரண்டு கள்வர்கள் இருக்கிறார்கள், ஒன்று நீங்கள் கொண்டு வந்துவிட்ட இயேசு கிறிஸ்து, மற்றொன்றுவன் பரபா. இந்த இரண்டு பேரில் நான் யாரை விடுவிப்பது என்று கேட்கின்றான். கேட்கின்ற பொழுது என்ன வைத்து கேட்கின்றான்? நான் இயேசுவை வேண்டுமானால் விடுவிக்கட்டுமா என்று இயேசுவை விடுவிக்கும் மனநிலையோடு தான் கேட்கின்றான். ஆனால் மக்கள் என்ன, மறைநூல் அறிஞர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? இவன் வேண்டாம், பரபாசே வேண்டும் என்று அவர்கள் உரக்கச் சொன்னார்கள். இதை கேட்டதும் அவனால் சுயமாக முடிவெடுக்க முடியவில்லை. ஏனென்றால் அவன் மன்னக மன்னனாக இருந்தான், அரசனாக இருந்தான். ஆகவே குழம்பி போய் என்ன செய்கின்றான்? மீண்டும் இயேசுவை தாழ்த்தி இவனை கொண்டு போய் சாட்டையால் அடித்து மீண்டும் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இயேசுவை சாட்டையால் அடிக்கச் செய்கின்றான். ஆக இரண்டாவது இடத்திலும் அவனால் முடிவெடுக்க முடியவில்லை என்பது தெளிவாகின்றது. மூன்றாவதான உதாரணம் யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திற்கு போகின்றோம். அங்கே பாருங்கள், சாட்டையால் அடித்து கொண்டு வந்து செந்நிற ஆடை உடுத்து தலையில் முள்முடி சூட்டி கொண்டு வந்து நிறுத்தி, இதோ மனிதன் என்று பிலாத்து சொல்கின்றான். அவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று மக்கள் எல்லோரும் உரக்க கூவுகிறார்கள். அப்பொழுது மீண்டும் பிலாத்து என்ன சொல்கின்றான்? இயேசுவின் பக்கம் சாய்ந்து, உங்களின் அரசரை போய் நான் சிலுவையில் அறையலாமா என்று கேட்ட பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள்? எங்களுக்கு இவன் அரசனே இல்லை, எங்களுக்கு செசாரே அரசர் என்று மீண்டும் அழுத்தம் திருத்தமாக மக்கள் கூச்சல் போடுகிறார்கள். அந்த இடத்தில்தான் அவன் மீண்டும் அஞ்சி போய் உள்ளே அழைத்து, நீ யார் என்பதை சொல் என்று கேட்பதற்கு கேட்கின்றான். ஏன் என்று கேட்டால், இவன் தன்னையே கடவுளாக்கி கொண்டான் என்ற ஒரு குற்றச்சாட்டை அந்த மக்கள் எல்லாம் சேர்த்து வைத்தார்கள். இதை கேட்டு மீண்டும் அஞ்சி முடிவெடுக்க முடியாமல் பிலாத்து தயங்கினான். அப்படி என்றால் அரசனுக்குரிய மனநிலையே, தெளிவான சிந்தனையோடு மட முடிவெடுக்கக்கூடிய மனநிலையே அவனிடம் இல்லை என்பது மூன்றாவது இடத்திலும் நமக்கு தெரிய வருகின்றது. நான்காவது இடத்தை பாருங்கள். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டு முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனங்களில் இயேசுவை அவன் விசாரணை செய்கின்றான். விசாரணை செய்துவிட்டு இயேசுவிடம் எந்த தவறும் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டான். அப்படி இருந்தும் கூட இயேசுவை விடுவிக்க வழி தேடுகிறான் என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தனை குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் இயேசுவிடம் தவறே இல்லை என்பதை உணர்ந்து விடுவிக்க வழி தேடுகின்றான். சிறிது நேரத்திற்கு முன்புதான் சாட்டையால் அடிக்க சொன்னான். ஆனால் இப்பொழுது இயேசுவை விடுவிக்க வழி தேடுகிறான் என்பதை பார்க்கின்றோம். இந்த இடத்திலும் அவனால் தெளிவான முடிவெடுக்க முடியவில்லை. இறுதியாக ஐந்தாவது உதாரணத்தை பாருங்கள். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் உங்கள் அரசன் இயேசு கிறிஸ்துவை நான் விடுவிக்கட்டுமா என்று கேட்டால் உடனடியாக தலைமை குருக்களும் மக்களும் என்ன சொன்னார்கள்? நீர் இவனை விடுவித்தால் சீசருக்கு அரசராக இருக்க முடியாது, சீசருக்கு நண்பராக இருக்க முடியாது, நீர் அவரை பகைத்து கொள்ள வேண்டி வரும் என்ற ஒரு இறுதி அஸ்திரத்தை மக்கள் பிலாத்தின் மீது வீசுகிறார்கள். அதை கேட்டதும் அஞ்சி நடுங்கி போய் இதனால் எனக்கு எந்த பிரச்சனை எந்த பிரயோஜனமும் இல்லை என்று உணர்ந்தவனாய் சிலுவையில் அடிக்க இயேசு கிறிஸ்துவை கையளிக்கின்றான் என்பதை பார்க்கின்றோம். இந்த ஐந்து உதாரணங்களிலும் பாருங்கள், பிலாத்தினால் சுயமாக முடிவெடுத்து ஒரு தீர்ப்பை சொல்ல முடியவில்லை என்பது மிக தெளிவான மனநிலை. அந்த தெளிவா அந்த சுயமாக முடிவெடுக்க முடியவில்லை என்ற ஒரு மனநிலை இருந்ததால் தான் அவன் அரசராக இருப்பதற்குரிய மனநிலையோடு இல்லை என்ற ஒரு மன முடிவுக்கு நாம் வருகின்றோம். அதே இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவர் அதிகாரத்தோடு மன்னக அரசரின் முன்பாக நின்று கொண்டிருந்தாலும் கூட அரசருக்குரிய மனப்பான்மையோடு தான் இருந்தார், மனநிலையோடு தான் இருந்தார். அதாவது சுயமாக முடிவெடுக்கும் மனநிலையோடு தான் இருந்தார் என்பதை மூன்றே உதாரணங்களில் முத்துக்களாக நாம் காணப்போகின்றோம். முதலாவது யோவான் நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம், ஆட்டுக்கொட்டிலை பற்றிய உவமையை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அதன் இறுதி பகுதியில் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக ஒரு வசனத்தை சொல்கின்றார். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்துக் கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கின்றேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த இடத்தில் யாரும் கட்டாயப்படுத்தி நீ போய் சிலுவையில் தொங்கி உயிரை விடு என்று யாரும் இயேசு கிறிஸ்துவை கட்டாயப்படுத்தவே இல்லை. நானாகவே உயிரை கொடுக்கின்றேன், அதை நான் விருப்பப்பட்டு கொடுக்கின்றேன் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் சிலுவையில் தொங்கி உயிரை விட்டு மீட்பை கொண்டு வர வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்து எடுத்த முடிவு, தானாகவே அவர் எடுத்த முடிவு என்பதில் எவ்வளவு தெள்ள தெளிவாக பேசுகிறார் பாருங்கள். இதுதான் அரசருக்குரிய மனநிலை. ஒரு அரசர் என்பவர் தானாகவே பரிசுத்த ஆவியின் ஏவுதலோடும் தந்தையாகிய இறைவனின் ஏவுதலோடும் தானாகவே முடிவெடுக்க வேண்டும், மற்றவர்கள் யாரும் கட்டாயப்படுத்தி முடிவெடுக்க கூடாது என்பதில் எவ்வளவு தெளிவாக இயேசு கிறிஸ்து பேசுகிறார் பாருங்கள். இதைவிட ஒரு வேறு உதாரணம், நல்ல உதாரணம் நமக்கு தேவையா? இருந்தாலும் இயேசு கிறிஸ்து தெளிவான மனநிலையோடு சுயமாக முடிவெடுத்தார் என்பதை இன்னும் இரண்டு இடங்களில் பார்க்கின்றோம். யோவான் நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் பத்து முதல் பதினொன்று வரை உள்ள வசனங்களில், அதாவது இயேசு கிறிஸ்து இன்று பிலாத்தால் விசாரிக்கப்படுகிறார். அதற்கு முன்பாக கெத்செமனி தோட்டத்தில் நடந்த நிகழ்ச்சி. அவரை கைது செய்ய வரும் பொழுது பேதுரு என்ன செய்கின்றார்? தன்னிடமிருந்த வாளை உருவி ஒரு ஊழியனின் வலக்காதை துண்டித்து விடுகின்றார். துண்டித்து விட்டு இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்கள். தந்தை எனக்களித்த துன்பக் கிண்ணத்திலிருந்து நான் குடிக்காமல் இருப்பேனா என்ற ஒரு வார்த்தையை கேட்கின்றார். அப்படி என்றால் என்ன பொருள்? தந்தை எனக்கு ஒரு பணியை கொடுத்துள்ளார். அது தந்தையால் கொடுக்கப்பட்ட பணியாக இருந்தாலும் கூட அந்த பணியை விரும்பி முடிவெடுத்து ஏற்றுக்கொண்டது யார்? நான் ஏற்றுக்கொண்டேன். அதனால் தான் இயேசு சொல்கின்றார், தந்தை எனக்கு அளித்த ப கிண்ணத்திலிருந்து குடிக்காமல் இருப்பேனா அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நான் அதை குடித்தே தீருவேன், முடிவெடுத்து விட்டேன், நான் துன்பப்படத்தான் போகின்றேன் என்பதை ஆணித்தரமாக பேதுருவிடம் சொல்லி, கைது செய்யப்பட்ட நேரத்திலும் கூட சாவதற்கு தயார், நான் சாவதற்கு முடிவெடுத்து விட்டேன், ஆகவே சாவதற்கு செல்கிறேன், என்னை தடுக்காதே என்ற ஒரு மனநிலையோடு இயேசு பேசுகின்றார். இது எப்பேற்பட்ட ஒரு தைரியமான முடிவெடுக்கும் மனநிலை! இதுதான் அரசர்க்குரிய மனநிலை. ஒரு அரசர் என்பவர் சுயமாக நூறு சதவீதம் ஆணித்தரமான முடிவெடுக்க வேண்டும் என்பதை இரண்டாவது உதாரணமாக இயேசு கிறிஸ்துவிடமிருந்து பார்க்கின்றோம். மூன்றாவதாக லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசனங்கள், நூற்றுவர் தலைவனின் பணியால் குணப்படுத்தப்படும் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் பாருங்கள், அந்த நூற்றுவர் தலைவனின் ஊழியன் நலமற்று இருப்பதாக இயேசுவிடம் செய்தி சொல்லி அனுப்புகின்றார். அதை கேள்விப்பட்டதும் அவரை சுற்றியிருந்த சீடர்களும் மக்களிடம் மக்களும் இயேசுவிடம் சொல்கிறார்கள், இயேசுவே ஆண்டவரே, நீர் அந்த நூற்றுவர் தலைவனின் கோரிக்கையை நிறைவேற்றுவது நலம். ஏனென்று கேட்டால் அவர் மிகவும் நல்லவர், நமக்கென்று ஒரு தொழுகை கூடம் கட்டித் தந்திருக்கின்றார், இன்னும் பல நிறைய காரியங்களை நற்காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நீர் அவருக்கு சென்று உதவி செய்யும் என்று அவரிடம் சிபாரிசு செய்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவும் அந்த நூற்றுவர் தலைவன் நல்லவர்தான் என்று இந்த சிபாரிசை கேட்டுக்கொண்டு நடக்க ஆரம்பிக்கின்றார். அந்த வீட்டை நெருங்க நெருங்க அங்கிருந்து அந்த நூற்றுவர் தலைவன் ஆள் அனுப்பி, ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் ஊழியன் நலமடைவான். ஏனென்றால் நான் அதிகாரத்தில் இருந்தாலும் எனக்கு அதிகாரத்திற்கு உட்பட்ட மக்களும் இருக்கிறார்கள், போ என்றால் போகின்றான், வா என்றால் வருகின்றான். ஆகவே நீர் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் என்ற விசுவாசத்தை அந்த நூற்றுவர் தலைவர் வெளிப்படுத்திய பொழுது இயேசு என்ன செய்தார்? சுற்றிலும் எல்லாரையும் திரும்பி பார்த்துவிட்டு அவரது மனநிலை எப்படி இருந்தது? நீங்கள் சிபாரிசு செய்ததை கேட்டு நான் இப்பொழுது இந்த ஊழியனை குணப்படுத்தவில்லை. இஸ்ரவேலில் ஒருவரிடம் கூட இப்பேற்பட்ட விசுவாசத்தை நான் பார்த்ததில்லை. ஆகவே நானாக முடிவெடுத்து இப்பொழுது இந்த ஊழியரை நான் குணப்படுத்துகிறேன். நீ செல்லலாம், நம்பியபடியே உனக்கு நான் நடக்கும் என்று சொல்லி அனுப்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, நிறைய உதாரணங்களை இயேசு கிறிஸ்து அரசர் அரச மனநிலையோடு, அதாவது தானாகவே முடிவெடுக்கும், நானாகவே முடிவெடுக்கும் மனப்பான்மையை கொண்டுதான் இந்த உலகத்தில் எல்லா காரியங்களையும் செய்தார் என்பதை பல இடங்களில் நம்மால் நிரூபித்து காட்ட முடியும். ஆனால் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல இயேசுவின் முடிவெடுக்கும் அதிகாரத்திற்கு ஒரு உதாரணமே போதுமானது. நாம் மூன்று உதாரணங்களை பார்த்து விட்டோம். இதிலிருந்து கிறிஸ்து அரசரின் பெருவிழாவிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? வீடுகளில், குடும்பத்தில் குடும்ப தலைவர் இருக்கின்றார், குடும்ப தலைவி இருக்கின்றார். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு இடத்தில் தலைவராக இருக்கின்றார்கள். அரசர் என்ற வார்த்தையை விட்டு விடுவோம். தலைவருக்குரிய மனநிலை என்ன? மற்றவர்கள் சொல்வதை வைத்து முடிவெடுக்கக்கூடாது, நானாக முடிவெடுக்க வேண்டும். தூய ஆவியின் ஏவுதலோடும் இயேசு கிறிஸ்துவின் வழிநடத்துதலோடும் தந்தையாகிய இறைவனின் வழிநடத்துதலோடும் சேர்ந்து நானாக முடிவெடுத்து அந்த முடிவை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இயேசு இன்று நமக்கு சொல்லித் தருகின்ற செய்தி. கிறிஸ்து அரசர் அப்படித்தான் முடிவுகளை செயல்படுத்தினார் என்பதை உணர்ந்து பார்த்து மற்றவர்களின் பேச்சை கேட்டு வாழ வேண்டாம், நாமாக முடிவெடுப்போம். அதுவே கிறிஸ்து அரசரின் மனநிலை.